நேயர்களே, வாஸ்துல பேய்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? அல்லது பேய் பிடிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை நம்ம வீட்டில் வர்றதுக்கும் வாஸ்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? மனநோயில் பேய் வர்றதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? பேய் நிச்சயமாக வாஸ்து தோஷம் இருந்தால் வருமா? இந்த பேய் உண்மையாக இருக்கா? பாருங்க, பேய் இருக்கா இல்லையா அந்த ரிசர்ச் வந்து ரொம்ப பெரியசு. இது வந்து தந்திர சாஸ்திரம். ஆனால் இந்த பேய் பிடித்தது என்று சொல்லி பல பேர் பேய் பிடிக்காமல் மனநோய் இருக்கும் பொழுது ட்ரீட்மெண்ட்னா பேய் ஓட்டுறது, இதில் நான் பேயை பிடிச்சிட்டுவேன், அந்த மாதிரி பல பேர் பல மாதிரியான தொழிலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் வாஸ்து குறைகள் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவர்களுக்கு, அது ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம், எனக்கு பேய் பிடித்தது அல்லது யாரும் சூன்யம் பண்ணிட்டாங்க என்று ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். பாருங்க, ஒரு உதாரணமே சொல்கிறேன். ஒரு கோடீஸ்வரன் ஹைதராபாத்தில் பெரிய பில்டிங் கட்டுறாங்க. அவங்க வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் ஒரு பெரிய பால்கனி, ஒரு 20 அடிக்கு பெரிய பால்கனி. அந்த 20 அடி பால்கனியில் பச்சையான மேட்டு, பச்சை பச்சையான செடி கொடிகள், அதுவும் அந்த வீட்டுக்கு சவுத் சவுத் வெஸ்டில் இருக்குது. பாருங்க, சவுத்து வெஸ்ட்டு திசைக்கு பெயர் ராகுவின் இடம். அந்த திசையிலிருந்து பெட்ரூமுக்கு காற்று வரும் பொழுது அது எக்ஸ்டென்ஷன் ஆகும் பொழுது அதில் பச்சை வண்ணம் இருக்கும் பொழுது, நான் பல நிகழ்ச்சியிலெல்லாம் சொல்லியிருக்கேன், கணவன் மனைவி சண்டை காரணமே அந்த சவுத் வெஸ்டில் இருக்கிற கலர் அப்படின்னு. அந்த வீட்டில் இருக்கிற பெண்மணிக்கு மனநோய் உருவாகும். அந்த மனநோய் உருவாகும் பொழுது அவர்கள் டிப்ரெஷனில் போகிறாங்க. அப்பொழுது சில பேர் சில மாதிரியெல்லாம் பேசுவாங்க, இவங்க வீட்டில் இருக்கிறவங்க இவங்களுக்கு பேய் பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை ஒரு கிராமத்தில் இருக்கிற வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டுக்கு மேற்கு திசையில் தண்ணீர் தொட்டி, கொல்லைப்புறம், காலியாக இடம், அதில் செப்டிக் டேங்க் இருந்ததுன்னா வீட்டில் ஒரு பயமே இருக்கும். போன உடனே சார் எங்கள் வீட்டில் சல சல சலன்னு சத்தம் வருது, ஏதோ ஒரு ஆவி இருக்கிற மாதிரி தெரியுது என்று சொல்வார்கள் கிராமத்தில். ஏனென்றால் தெற்கு திசை காலியாக இருக்குது, தெற்கு திசையில் கொல்லைப்புறம் தண்ணீர் இருந்தால் பிரச்சனை இருக்கும். நான் ஜோசியம் சொல்லும் பொழுதே சில விஷயத்தில் சொல்லியிருக்கேன். ஒரு வீட்டில் முனீஸ்வரன் இருக்கு அப்படின்னு சொன்னால் வீட்டின் கிழக்கு திசையில் மத்திய பகுதியில் தெற்கு சேர்ந்த மத்திய பகுதியில் பெரிய கிணறு இருந்தால் அந்த வீட்டில் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு மேற்கு திசையில் மத்திய பகுதியில் கிணறு இருந்தால், மத்திய பகுதியில் கிணறு இருந்தால் அந்த வீட்டிலேயே இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் எல்லாரும் பெண்களுக்கு இருக்கும். யார் யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, யார் யாருக்கு சந்திரன் 8ஆம் பாவத்தில் இருக்கிறதோ அல்லது சந்திரன் சனியுடன் இருக்கிறதோ இவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மனசில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். சில பேருடைய லக்னாதிபதி அஸ்தமாக இருந்து சந்திரன் பலஹீனமாக இருந்தால், இப்பொழுது வீட்டில் சந்திரன் பலஹீனம் அப்படின்னு என்ன அர்த்தம்? வாஸ்துல ஜோசியத்தை சொல்கிறேன், வாஸ்துல என்ன அர்த்தம்? நார்த்து வெஸ்டில் வடக்கும் மேற்கும் சேரும் இடத்தில் டார்க் ப்ளூ கலர் இருந்தால், டார்க்கு ப்ளூ கலர் இருந்தால் அந்த ரூமில் படுக்கிறவனுக்கு எல்லாமே மனநோய் இருக்கும், பயம் இருந்து கொண்டே இருக்கும். சந்திரன் சனி, சந்திரன் சேர இடத்துல சனி. தேவையில்லாத பொருளுடைய குடவுன் இருக்குது வீட்டில், நார்த் வெஸ்டில் தேவையில்லாத பொருளின் குடவுன் இருக்குது. அது வருஷங்கணக்கில் பார்க்காம அப்படியே போட்டு வச்சுருக்கீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பர்டிகுலர்லி லேடிஸ்களுக்கு கண்டிப்பாக பேய் பிடித்தது என்று ஒரு மனநோய் இருந்து கொண்டே இருக்கும். பல பேரை பார்த்து கொண்டே இருப்பார்கள். தெற்கு திசை காலியாக எக்ஸ்டென்ஷன் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு வடமேற்கில் பெரிய குடவுன் இருக்குது. சில பேர் இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க குடவுன் வீட்டிலே வச்சுப்பாங்க. ஹோட்டல்காரங்க பழைய பொருளுடைய இந்த டேபிள் சேர் எல்லாமே எடுத்து வந்து போட்டுக்குவாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிக்காரங்க அந்த ஃப்ளெக்ஸ் கேபிள் எல்லாமே எடுத்து அதெல்லாம் போட்டுடுவாங்க.
அது அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் எல்லாருக்கும் பாருங்கள் ஒரு மனநோய் இருக்கும், பயம் இருந்துக்கணும். எங்கள் வீட்டில் பேய் இருக்குது, பல பேர் பேயை ஓட்டுவாங்க. பேய் இருக்குமா? அது நான் அடுத்த என்றைக்காவது ஜோசியம் விஷயம் சொல்லும் பொழுது அந்த மந்திரம் சாஸ்திரம் சொல்லும்போது பேய் எங்கே இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி பார்த்துக்கலாம் அதெல்லாம் சொல்கிறேன். இப்பொழுது வாஸ்துவில் இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது இதை எப்படி சரி செய்வது அப்படின்னு சொல்லும் பொழுது நான் செஞ்ச ட்ரீட்மெண்ட்டே சொல்கிறேன், எழுதுங்க. அந்த பால்கனின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி எப்பொழுதுமே சவுத் வெஸ்டில் எக்ஸ்டென்ஷன் பால்கனி இருக்கக்கூடாது. அதில் பச்சை வண்ணம் இருந்தால் அந்த பச்சை வண்ணத்தை நீக்கிடுங்க. அந்த பச்சையை நீக்கிட்டு white colour, off white colour, yellow colour வண்ணத்தை போட்டுட்டிங்கன்னா அந்த மனநோயே போயிடும், அந்த பேயுடைய பயமே போயிடும். நார்த் வெஸ்டில் டார்க் ப்ளூ கலர் இருந்ததுன்னா அதை ஒயிட் ஆக்கிடுங்க, ஆஃப் ஒயிட் க்ரீம் பண்ணிவிடுங்க, அந்த பயம் போயிடும். வீட்டில் டார்க் ப்ளூ பர்டிகுலர்லி இந்த நார்த் வெஸ்ட்டு, வெஸ்ட்டு, சவுத் வெஸ்ட்டில் இருக்கவே கூடாது. வடக்கில் இருக்கலாம், இல்லாமல் இருந்தால் பேயுடைய பயம் இருக்காது. தென்மேற்கு திசையில் கொல்லைப்புறம் இருக்கக்கூடாது, காலியான இடம் இருக்கக்கூடாது, அங்கே தண்ணீர் இருக்கக்கூடாது. வடக்கு சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். படுக்கிற நம்ம தலைக்கு பின்னால் ஜன்னல் இருந்தால் அங்கே ஒரு ஸ்க்ரீனை போடுங்க, லைட் கலர் ஸ்க்ரீன் போடுங்க. டைரெக்டாக ஜன்னல் கீழே படுத்தால் மன பயம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் டைரெக்டாக ஜன்னல் கீழே படுக்கக்கூடாது. நீங்கள் எப்பொழுதுமே இரவில் படுக்கிறதுக்கு முன்னே உங்கள் குல தெய்வம், குலதேவி, உங்கள் முன்னோர்களை நினைத்து வாயை கொப்பளிச்சிட்டு கொஞ்சம் வெல்லம் சாப்பிட்டு படுக்க வேண்டும். படுக்கிற ரூமில் டார்க் ரெட் கலர் பல்பு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் யாருக்கும் பேயுடைய பயம் இருக்காது, மனநோய் இருக்காது. எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.